வணக்கம். நீங்க தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல குறிப்பா ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃபா வேலை செய்றீங்களா? அப்போ இந்த விஷயம் உங்களுக்கு தான். உங்க டிரான்ஸ்ஃபர் ரூல்ஸ் மொத்தமா மாறப்போகுது. ஆமாங்க, அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது. அத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். ஆமா, நீங்க சரியா தான் யோசிச்சீங்க. நீங்க பள்ளி கல்வித்துறையோட கண்ட்ரோல்ல இருக்கிற எந்த ஆபீஸ்ல வேலை செஞ்சாலும் சரி, இந்த மாற்றம் உங்களையும் பாதிக்கும். சொல்லப்போனா உங்க கெரியர்ல ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்க போற இந்த புது ரூல்ஸ் இப்ப நடைமுறைக்கு வந்தாச்சு. இப்போ நாம பேசுற எல்லா மாற்றத்துக்கும் காரணம் இந்த அரசாணை எண் ஒன் ஃபார்ட்டி நைன் தான். இதுதான் அந்த அஃபிஷியல் டாக்குமெண்ட். ஜூலை ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆச்சு. சரி வாங்க, இதுல என்னதான் சொல்லிருக்காங்கன்னு டீட்டெயிலா பாப்போம். ஓகே, முதல்ல இதோட முக்கியமான அம்சங்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த அரசாணையில இருக்கிற முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு புத்தம் புது ரூல் புக் மாதிரி. இதுக்கு முன்னாடி இப்படி ஒன்னு இருந்ததே இல்ல. முதல் முறையா நான் டீச்சிங் ஸ்டாஃபோட டிரான்ஸ்ஃபருக்குன்னு ஒரு பொதுவான ஸ்டாண்டர்டான கைட்லைன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. திடீர்னு ஏன் இப்படி ஒரு மாற்றம்? இதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு? கவர்மெண்டோட நோக்கம் ரொம்ப கிளியருங்க. டிரான்ஸ்ஃபர் சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்தணும், ஸ்டாஃபோட திறமையை முழுசா பயன்படுத்தணும், அப்புறம் மொத்தத்துல டிபார்ட்மெண்டோட நிர்வாகத்தை இன்னும் பெட்டரா ஆக்கணும். இதுதான் அவங்களோட கோல். சரி, அடுத்ததா இந்த புது ரூல்ஸ் கரெக்டா யாருக்கெல்லாம் அப்ளை ஆகும்னு பார்க்கலாம். நீங்க இதுல வர்றீங்களா இல்லையான்னு இப்ப தெரிஞ்சிடும். இந்த ரூல்ஸோட ரீச் எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். சென்னையில இருக்கிற டைரக்டரேட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு மாவட்ட வட்டார கல்வி அலுவலகம், ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை செய்யற ஸ்டாஃப் வரைக்கும் எல்லாருமே இதுக்கு கீழே தான் வருவாங்க. நீங்க ஒரு சூப்பரிண்டென்டென்ட்டா இருக்கலாம், இல்ல ஒரு லேப் அசிஸ்டண்டா, இல்ல ரெக்கார்ட் கிளார்க்கா கூட இருக்கலாம். இந்த லிஸ்ட்ல இருக்கிற எந்த போஸ்ட்ல நீங்க இருந்தாலும் சரி, இந்த புது ரூல்ஸ் உங்களுக்கும் பொருந்தும். சிம்பிள். இப்போ இந்த அரசாணையோட இதய பகுதிக்கே வந்தாச்சு. இதுதான் கேம் சேஞ்சர், எல்லாத்தையும் மாத்த போற அந்த முக்கியமான விதி. கட்டாயமா மூணு வருஷத்துல டிரான்ஸ்ஃபர். இந்த நம்பரை நல்லா மனசுல வச்சுக்கோங்க, மூணு. ஆமா, த்ரீ இயர்ஸ். இந்த முழு அரசாணையோட சென்டர் பாயிண்டே இதுதான். இனிமே ஒரே ஆபீஸ்ல உங்களால மேக்சிமம் மூணு வருஷம் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். இது நான் சொல்றது இல்ல, அரசாணையில இருக்கிற நேரடி வாசகம். இதுல எந்த ஒரு கன்ஃபியூஷனுக்கும் இடமே இல்ல. எந்த ஒரு ஸ்டாஃபும் ஒரே ஆபீஸ்ல மூணு வருஷத்துக்கு மேல தொடர்ந்து வேலை செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இதுதான் ஃபைனல் ரூல். இந்த மாற்றம் எவ்வளோ பெருசுன்னு புரியணும்னா இந்த கம்பேரிசனை பாருங்க. முன்னாடி டிரான்ஸ்ஃபர் எப்ப நடக்கும், யாருக்கு நடக்கணும் ஒரு வரைமுறையே இல்லாம ஒரே கன்ஃபியூஷனா இருந்துச்சு. ஆனா இப்போ இது ஒரு கணிக்கக்கூடிய ரெகுலர் சைக்கிளா மாறிடுச்சு. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபருங்கிறது இனிமே ஒரு கம்பல்சரி விஷயம். சரி, இந்த த்ரீ இயர் ரூலுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும் யோசிச்சு பாத்தீங்களா? ஸ்டாஃப் ஒரே இடத்துல தேங்கிடக்கூடாது, டிபார்ட்மெண்ட்டோட எல்லா விதமான வேலைகளையும் அவங்க கத்துக்கணும், ஒரு கம்ப்ளீட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும். இதுதான் கவர்மெண்டோட ஐடியா. ஓகே, ரூல் புரிஞ்சிடுச்சு. ஆனா இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் எப்போ எப்படி நடக்கும்? வாங்க, அந்த ப்ராசஸ் பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இனிமேல்லாம் வருஷம் முழுக்க எப்ப வேணாலும் டிரான்ஸ்ஃபர் நடக்காது. அதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் கேலண்டரே கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் மே மாசமும் ஜூன் மாசமும் தான் டிரான்ஸ்ஃபர் பீரியட். மத்த நேரத்துல ப்ரொமோஷன் இல்லனா வேற ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர் பத்தி யோசிப்பாங்க.
இந்த மொத்த ப்ராசஸையும் சிம்பிளா மூணே ஸ்டெப்ல சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட், மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணவங்க லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்துவாங்க. கடைசியா, ரொம்ப முக்கியமா, எல்லா டிரான்ஸ்ஃபர் ஆர்டரும் இஎம்ஐஎஸ் போர்ட்டல் மூலமா மட்டும்தான் வரும். அப்பதான் எல்லாம் வெளிப்படையா இருக்கும். எல்லா ரூல்ஸுக்கும் சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர் ரூல்ஸ்ல யாருக்கெல்லாம் விலக்கு இல்லனா ஸ்பெஷல் கன்சிடரேஷன் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஸ்லைட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அப்போ இங்க லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள், சீரியஸான நோய் பாதிப்பு இருக்கிறவங்க, ஆர்மியில இருக்கிறவங்களோட கணவன் அல்லது மனைவி, இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை உண்டு. இது நிறைய ஸ்டாஃபுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னும் ஒரு வருஷம் இல்ல அதுக்கும் கம்மியா தான் இருக்குன்னா, நீங்க ரொம்ப முக்கியமான போஸ்ட்ல இல்லனா உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. இந்த மொத்த ப்ராசஸும் எப்படி டாக்குமெண்ட் செய்யப்படுதுன்னு இந்த படங்கள்ல தெளிவா பார்க்கலாம். பாருங்க, இனிமே உங்க முழு சர்வீஸ் ஹிஸ்டரியும் ஒரு புது இ ரெஜிஸ்டர்ல தான் இருக்கும். நீங்க டிரான்ஸ்ஃபர் கேட்கணும்னா அதுக்குன்னு இருக்கிற இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல தான் அப்ளை பண்ணணும். இதனால மொத்த சிஸ்டமும் ஒரு ஒழுங்குக்கு வரும். கன்ஃபியூஷனை தவிர்க்கிறதுக்காக இந்த ரூல்ஸை யாருக்கெல்லாம் பொருந்தாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. குரூப் டி போஸ்ட்ல இருக்கிற ஸ்டாஃப், அப்புறம் கன்சாலிடேட்டட் பேல இருக்கிற part time நான் டீச்சிங் ஸ்டாஃப், இவங்களுக்கு இந்த த்ரீ இயர் டிரான்ஸ்ஃபர் ரூல் கிடையாது. அப்போ மொத்தத்துல நாம பார்த்ததோட சுருக்கம் இதுதான். அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வருது. அதாவது மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாய டிரான்ஸ்ஃபர். இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, அனுபவமான ஸ்டாஃப் மூலமா டிபார்ட்மெண்ட்டோட நிர்வாகத்திறனை இன்னும் அதிகரிக்கணும். கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இந்த மாதிரி புதுசா ஒரு கட்டமைக்கப்பட்ட சிஸ்டம் கொண்டு வர்றதுனால உண்மையிலேயே தமிழ்நாடு முழுக்க ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னும் திறமையா வேகமா மாறுமா? உங்க கருத்து என்ன? இதற்கான பதில காலம்தான் சொல்லணும்.